அந்த காலத்தில் ராஜாக்கள் இருந்தாங்க. ராஜாக்கள் இருக்கும்போது போர் புரிஞ்சாங்க. போர் புரியும் போது ஒரு சில உயிர்கள் மாண்டு போயிருக்கும். ஆனால் தாத்தா சொல்லும்போது அந்த விஷயத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது எனக்கு இது இப்படி தோணுது. தாத்தா சொன்னார், உலகத்துக்கு என்ன அழிவு, மலைச்சரிவு அதிகமாக இருக்கும்போது அந்த விஷயம் சொல்லும்போது அடுத்த வாரமே வந்து சித்தர்கள் வாழ்ந்த இடத்துல இன்றைக்கி வந்து ஃப்ளாட்டு போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறையா வீடுகள், ஆந்திராலேருந்து வரக்கூடிய மக்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறையா பேர் எங்கள் அங்கே சைட் வாங்கி போட்டுட்டாங்க. வெள்ளம் வரலாம், காசியில் வெள்ளம் வரலாம், இடி விழுந்து நிலம் ரெண்டாக பழக்கம். வேல் முருகனுக்கு அரோகரா போக சித்தர் திருவடி போற்றி போற்றி. இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தாத்தா வந்து எனக்கு நிறையா சி ஒரு சில விஷயங்கள் வந்து உணர்த்தினார். இப்போ வந்து சென்னையில் வந்து வெள்ளம் வருமா, அபாயம் வருமானு எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் தாத்தா வந்து முன்னிய வீடியோலேயே வந்து என்ன சொல்லியிருந்தாரு, தண்ணி வரும் போகும் அப்படின்னு தான் சொல்லியிருந்தார். அது மாதிரி த பெரும் சேதம் எதுவுமே ஏற்படாது அப்படின்னு சொல்லி தாத்தா சொன்னார். அதே மாதிரி இன்றைக்கி சென்னையில் வந்து நாலஞ்சு புயல் வந்தது. அந்த புயல்லேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு சில ஏரியாவில் தான் தண்ணி வந்துச்சு போச்சு. தாத்தா எனக்கு உத்தரவு சொன்னது மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா இனிமேல் வந்து அங்கங்கே வந்து நிலப்பரம்பு ஆகும், நிலச்சரிவு ஆகும். அங்கங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்னா, திடீர்னு வந்து இடி விழுகும், இடி விழுந்து நிலம் ரெண்டாக பழக்கும். மலையில் இருக்க சார்ந்தக்கூடிய இருக்கக்கூடிய இடத்துல வந்து நம்ம மரங்களை வந்து நம்ம வந்து வெட்டி அந்த மண்ணோடைய தன்மையை வந்து நம்ம இன்றைக்கி ஃப்ளாட்டை போடுறதுனால மண்ணோடைய கிரிப்னஸ் இல்லாதனால இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறையா விஷயங்கள் வந்து இப்படி ஆகிட்டுருக்கு. ஆனால் தாத்தா சொல்லும்போது அந்த விஷயத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது எனக்கு இது இப்படி தோணுது. தாத்தா சொன்னார், உலகத்துக்குன்னு அழிவு, மலைச்சரிவு அதிகமாக இருக்கும்போது அந்த விஷயம் சொல்லும்போது அடுத்த வாரமே வந்து வயநாட்டில் வந்து இவ்வளோ பெரிய நிலச்சரிவு வரும்னு நான் எதிர்பார்க்கல. இனிமேல் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இது போக நிறையா நீரினால் அழிவு, பஞ்சபூதங்களால் நம்மளுக்கு அழிவுங்கிறது முந்தைய வீட்டிலேயே முன்னே வீடியோலேயே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், இந்த சேனல் மூலியமாக நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அது பஞ்சபூதங்களால் மட்டுமே நமக்கு அழிவு அப்படின்றது. ஏன் அப்படின்னா அந்த காலத்தில் ராஜாக்கள் இருந்தாங்க. ராஜாக்கள் இருக்கும்போது போர் புரிஞ்சாங்க. போர் புரியும் போது ஒரு சில உயிர்கள் மாண்டு போயிருக்கும். இன்றைக்கு போர் செய்வதற்கும் எதுவும் இல்லை. அதனால் நம்மளுக்கு பஞ்சபூதங்களால் மட்டுமே அழிவு. ஒன்றால் காற்றால் தொற்று. இனிமேலும் தொற்று வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தொற்று வந்து கொண்டே தான் இருக்கும். நம்மளை நம் காப்பாற்றும் நம் தாத்தாவோடைய வைத்தியம், சித்த வைத்தியம் நம் கையில் இருக்கும்போது நமக்கு ஐயம் தேவையில்லை அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. அதுபோல் நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷ காலத்துலேயும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒன்றா வந்து நெருப்பால் அழிவு. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்களுக்கெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அடுத்த வருஷம்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அக்னியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா ஈரோட்டை நோக்கி ஒரு ஒரு திசை திரும்பியிருக்கு. அந்த திசையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா தாத்தா சொன்னார், அது அந்த அக்னி சுடர் வந்து எங்கள் ஈரோட்டை நோக்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் வந்து அடுத்த மார்ச் மாதம்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா எங்களோட ஈரோட்டை நோக்கி பார்க்கும்போது நூற்றி பத்து நூற்றி இருபது அளவுக்கு டெம்பரேச்சர் ஆகலாம்.
எல்லா பக்கமும் அந்த மாதிரி டெம்பரேச்சர் மாறலான்னு தாத்தா சொல்கிறாரு. என்ன அப்படின்னா இயற்கையால் மட்டுமே நமக்கு அழிவு அப்படின்றத மட்டும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு அந் அந்தந்தந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி உணவுகளை நம்ம எடுத்துக்கணும். மோர், தயிர், பால் இது போல் பொருட்களை வந்து நம்ம வந்து அதிகமாக எடுத்துக்கணும். காய்கறிகள் இதெல்லாமே எடுத்துக்கிட்டால் நோய் எதிர்ப்பு சக்திக்கு இருக்கக்கூடிய பொருட்களையும் நம்ம எடுத்துக்கிட்டால் நம்ம உடல் எப்பொழுதும் ஆரோக்கியமாக இருக்கும். அதாவது ஒரு ரெண்டு மணி நேரமாவது நீங்கள் தியானத்தில் இருக்கணும். மூச்சு பயிற்சி செய்தால் உங்களுக்கு எந்த ஒரு நோயும் வரப்போகிறதில்லை. மூச்சு பயிற்சி உங்களால் எவ்வளோ முறை செய்ய முடியுதோ நாடி சித்தம் செய்யுங்க. எவ்வளோ நாள் முடி முடியுமோ அது அதை செஞ்சீங்கன்னா உங்கள் உடலில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே வந்து விஷத்தன்மை வாய்ந்திருக்கு. எந்த ஒரு மூலிகை பிடிச்சாலும் பக்கத்து காட்டில் மூலி மருந்தடிக்கிறது வந்து நம்மளோட மூலிகையிலையும் பட்டிருக்கு. அப்போ அதை பிடிச்சாலும் அதனோட தன்மையை வந்து கசக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா இன்றைக்கி நடக்கிற நிலைமைக்கு கலியுகத்தில் நம்ம சாப்பிட்ணுன்னு நினைக்கிறோங்கிறப்போ இன்னும் அதிக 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 வைரஸால் நம்ம பாதிக்கப்படுவோம் அப்படின்றத தாத்தா எனக்கு வந்து நிறைய தடவை உணர்த்தியிருக்காரு. இன்றைக்கி நீங்கள் வீட்லேயே வந்து உணவுகளை வந்து நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுகளை உங்கள் இடத்துலையே நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு தாத்தா சொல்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா பொருள்லேயும் சரி, காய்கறிலேயும் சரி, எல்லாத்துலேயும் சரி ஒரு வகையான பூஞ்சை உருவாகும்னு சொல்லியிருக்காரு. அந்த பூஞ்சையை வந்து தவிர்த்துவது நம்மளோட கையில் இருக்குது. அதனால் மஞ்சளில் என்ன வாங்கிட்டு வந்தாலும் சரி மஞ்சள் தண்ணியில் அலாசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சமைங்க. அதே மாதிரி நிலச்சரிவு அப்படின்றத வந்து தாத்தா உணர்த்தினார் இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா மலை சார்ந்த இடத்துல எல்லாம் நிலச்சரிவு இருக்கும். இப்போ வயநாட்டில் நடந்த மாதிரி தான் திருவண்ணாமலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா நடந்திருக்கு. இந்த திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய தீபமலையில் வந்து பார்த்திங்கன்னா சிவன் மலையில் இருக்கிற ஆண்டவர் வந்து பெட்டியில் வைக்கப்பட்ட அந்த மகா தீபமானது தான் சுட்டி காட்டப்பட்டிருக்கு. சிவன்மலை முருகப்பெருமான் வந்து சுட்டி காட்டினார், வந்து திருவண்ணாமலையை வந்து சுட்டி காமிச்சிருக்காரு. இது மாதிரி பல விஷயங்கள் இன்னும் புயலாகட்டும் சரி, இன்னொரு இதுவாகட்டும் சரி, சென்னைக்காகட்டும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு நீரால் அழிவு அப்படின்றது நம்மளுடைய தாத்தா வந்து முன்கூட்டியே நம்மளுக்கு பஞ்சபூதங்களால் அழிவு அப்படின்றத நம்மளுக்கு முன்கூட்டியே சொல்லியிருக்காரு. ஸோ தாத்தா சுட்டி காட்டப்பட்ட இடத்துல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மலை சார்ந்த இடத்துல எல்லாம் வந்து இப்போ நிறைய இடத்துல வந்து பார்த்துட்டிங்கன்னா சரிஞ்சிட்டு தான் இருக்குது. என்னுடைய வாட்ஸ்அப்பில் இருக்கக்கூடிய புகைப்படம் வந்து பார்த்துட்டிங்கன்னா தாத்தா சொன்ன உத்தரவுலேருந்து நான் வச்சுருக்கேன். அந்தைய தேதியிலிருந்து பார்த்துட்டிங்கன்னா அப்படியே அந்த அழிவுகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. தாத்தா சொன்ன உத்தரவுனால தான் அந்த படத்தை தேடி கண்டுபிடிச்சி அந்த ஃபோட்டோவை போட்டு வச்சேன். இதுதான் உலகம், இந்த உலகத்தில் வந்து இதெல்லாம் தான் இனிமேல் நடக்க போகுது அப்படின்னு எனக்கு தாத்தா சுட்டி காமிச்சார். அதனால் நான் வச்சதுக்கப்புறம் தான் ஒரு ஒரு மாதத்துக்காலம் கூட இருந்திருக்காது, வயநாட்டில எல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அழிவு அதிகமாச்சு. அது வந்து நம்ம சிவன்மலை ஆண்டவர் வந்து சொல்லியிருக்காரு. முன்னாடிக்கே ஒரு வருஷம் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சிவன்மலை ஆண்டவர் வந்து உத்தரவு விட்டார். அது என்ன அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, அண்ணாமலையார் கோவிலில் வந்து தீபம் பாதி வைக்கிற இடத்துல ஒரு பாதிப்பு வருது அப்படின்றத முன்கூட்டியே வந்து நம்ம சிவன்மலை முருகன் முருகன் வந்து காட்டி கொடுத்தாரு. நம்ம வந்து என்ன நினச்சோம்னா, மண் விளக்கு அதிகமாக போகுது, அடுத்த மாதத்துலேருந்து மண் விளக்கு அதிகமாக ஏறப்போகுது, விலை இதில் வந்து செங்கல் விலை ஏறப்போகுது, அப்படி மண் சம்மந்த சார்ந்தப்பட்டதெல்லாம் விலை ஏறப்போகுது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நம்ம இருந்தோம். ஆனால் அந்த தீபம் அப்படின்றத சுட்டிப்பட்டது வந்து திருவண்ணாமலையை தான் சுட்டி காமிச்சார் சிவன்மலை ஆண்டவரில். இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா காசி தீபம் வச்சுருக்காங்க, காசி தீர்த்தம் வச்சுருக்காங்க. இப்போ வந்து காசி தீர்த்தம் வச்சுருக்கனால காசிக்கு மேற்பட்ட இன்றைக்கி வந்து ஒன்றா வெள்ளம் வரலாம், காசியில் வெள்ளம் வரலாம், அல்லது இடி கூட மலைகள் அதிகமான வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சிவன் பெ சிவன்மலையில் இருக்கிற முருகப்பெருமான் ஒவ்வொரு விஷயத்தையும் உணர்த்தும் போது இந்த தடவை வந்து பார்த்துட்டிங்கன்னா அவர் வந்து உணர்த்திருக்காரு. காசியை நோக்கி காசி தீ தீர்த்தத்தை வந்து உத்தரவு பெட்டியில் வச்சுருக்காங்க. ஓ இன்னும் என்ன பல சிறப்புகள் எல்லாம் வந்து காசியில் என்ன மாதிரி நடக்க போகுதுங்கிறது நமக்கு தெரியும். தெரிய வர்றதுக்கு முன்கூட்டியே நம்ம சிவன் சிவன்மலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் நம்மளுக்கு வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பொருள் மாறிக்கொண்டே வருகிறது. அது போக ஒவ்வொரு மாதமும் மாறிக்கொண்டே வருகிறது. அந்த பொருள் வந்து மக்களுடைய கனவுல போய் முருகப்பெருமான் சொல்லி, என் கனவு இந்த பெட்டியில் அதை கொண்டாந்து வை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மக்கள் போய் அங்கே நின்று அந்த பொருளை வைக்கும்போது முகப்பெ முருகப்பெருமான்கிட்ட இருந்து சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு கொடுத்தால் மட்டுமே அந்த பெட்டியில் வந்து ஏற்றுவாங்க. அப்படி அந்த பெட்டியில் ஏற்றக்கூடிய அந்த பொருளுக்கும் சரி, அதனுடைய தன்மைக்கும் சரி, ஒன்று அழிவு இல்லை அப்படின்னா உயர்வு, இது ரெண்டுமே வந்து சிவன்மலையில் காட்டப்படுகுதுங்க. இப்போ வந்து நம்மளுக்கு காமிச்சிருக்கிறாரு வந்து காசி தீர்த்தத்தை வச்சு பண்ணியிருக்காரு. ஒன்று காசி வந்து புனிதமாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விஷயம் இருக்குது. அதே மாதிரி திருவண்ணாமலையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி ஏன் இந்த மாதிரி அண்ணாமலையார் ஏன் வந்து விட்டார் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கேட்டுட்ருக்கீங்க. இப்போது இன்றைக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா பௌர்ணமிக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா கிரிவலம் அங்கே வந்து அதிகமாக போயிட்டுருக்கு. அது சித்தர்கள் வாழும் தவம் சேர்ந்த இடம். ஏதாவது ஒரு இது காமிச்சா மட்டுமே நம்ம மக்கள்கள் அமைதியாக இருப்போம். ஏன்னா சித்தர்கள் வாழ்ந்த இடத்துல இன்றைக்கி வந்து ஃப்ளாட்டு போயிட்டுருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறையா வீடுகள் ஆந்திராலேருந்து வரக்கூடிய மக்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா நிறையா பேர் இங்கே அங்கே சைட் வாங்கி போட்டுட்டாங்க. நிறையா பேர் வந்து மடங்கள் எல்லாம் அமைக்கிறாங்க. இதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா அதுலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி நம்ம வாங்கினோம்னா பிரச்சனை இல்லை. திருவண்ணாமலை ஒட்டி வாங்குறப்போ சித்தர்களுடைய சாபங்கள் அவர்கள் பெறப்படுறாங்க. அதனால் அந்த இடத்துக்கே வந்து குகை நமச்சிவாயம் அப்படின்ற அந்த சித்தர் கோயில் அழிந்ததுக்கு காரணமே சித்தர், அந்த மதில் உடஞ்சதுக்கு காரணமே சித்தருடைய கோபம்தான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஸோ அதனால் திருவண்ணாமலை போனீங்கன்னா நீங்கள் சுவாமி கும்பிட்டு உங்களுடைய வேண்டுதலை மட்டும் வாங்கிட்டு வாங்க. அங்கே இடம் வாங்கன்னு நினைக்காதீங்க. ஏன்னா சித்தர்களோட பூமியில் நம்ம இருந்தோம்னா நம்மளுக்கு எப்பயுமே அழிவு உண்டு. சித்தர்களுடைய வாழ்வாதாரம், அவங்களோட தவம் செய்யக்கூடிய இடத்த நம்ம வாங்கியிருந்தோம்னா சித்தர் பூமி சித்தருக்கே சொந்தம்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் வந்து இந்த மூலியமாக எங்கள் தாத்தா போகர் தாத்தா சொன்னதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முக்கியமான நாட்களில் வந்து ப கார்த்திகை மாதம்னா நம்மளுக்கு என்ன ஞாபகம் வரும்? நம்மளுடைய திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய மகா தீபத்தை பற்றி நம்மளுக்கு ஞாபகம் வரும். நம்மளுடைய இல்லத்தில் வந்து எல்லாரோடைய இல்லத்துலேயும் வந்து நம்ம வந்து தீபம், அண்ணாமலையார் தீபம் ஏற்றின பிறகு நம்ம வீட்டிலையும் தீபம் ஏற்றுவோம். ஆனால் முருகர் முருகர் பெருமானுக்கும் அதில் ஒரு விசேஷம் நாள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது எப்படி அந்த முருகப்பெருமானுக்கு அந்த விசேஷ நாள் அமையும் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, முருகப்பெருமானை வளர்த்திய ஆறு கார்த்திகை பெண்கள் அவங்க இது வந்து பார்த்துட்டிங்கன்னா வான்வெளியில் அன்றைக்கி நட்சத்திர ஜோதியாக இருப்பாங்க. அவங்களோட ஜோதி அடைஞ்ச நாள் தான் இன்றைக்கி வந்து நம்ம திருவண்ணாமலையிலையும் ஜோதி திருவண்ணாமலையில் இருக்கிற மகாதீபம் ஏற்றப்பட்டு கொண்டாடப்படுகிறது. அன்றைய நாளைக்கு வந்து நம்ம வந்து வான்வெளியில் இருக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய கார்த்திகை பெண்களுடைய ஆசீர்வாதம் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த கார்த்திகை பெருமாள் வளர்த்திய முருகப்பெருமானுடைய இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆறு அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு வேல் கோலம் விட்டு அந்த வேல் கோலத்தில் வந்து ஆறு அகல் விளக்கு ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சால் முருகப்பெருமானுக்கு மிகப்பெரிய உகந்தது வேல் தீபம். அந்த வேல் தீபம் வழிபாடு செஞ்சும்போது உங்களுடைய இருக்கக்கூடிய கஷ்டங்கள், உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், அது போக வந்து முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு அதிகபட்சமாக உங்களுடைய விரதங்கள் எல்லாமே வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த கார்த்திகை தீபத்திலே ஒரு தடவை ஏற்றினாலே ஒரு வருஷத்துக்கு சமமான தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் நந்தா தீபம் மாதிரி நீங்கள் ஏற்றலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச அந்த அன்னைக்கு எத்தனை அகல் விளக்கு ஏற்ற முடியுமோ அத்தனை அகல் விளக்கு ஏற்றுங்க. ஏற்றி வழிபாடு பண்ணும்போது முருகப்பெருமானுடைய அருள் ஆசியும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.